Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning to all. உலகுக்காக ஒரு முகம், ஊருக்காக ஒரு முகம், உனக்காக ஒரு முகம் வைத்திருக்கிறேன். இவை எதுவும் நிஜமல்ல. எனக்கான முகம் ஒன்று உண்டு. என்னை தவிர எவரும் அதை பார்த்ததில்லை. ஏனென்றால் அது முகம் அல்ல, அகம். ஒரு சின்ன கவிதை. முயற்சி திருவினையாக்கும். முயற்சி திருவினையாக்கும் என்ற பயிற்சி உறுதுணையாக்கும். வானம் புதிதுதான், இந்த வையமும் புதிதுதான், நம் வாழ்க்கையும் புதுசுதான். வீணாய் வருந்தாதே நண்பா. கடந்த காலத்தில் நிகழ்ந்த தோல்விகளை நினைத்து வீட்டில் முடங்குவதை நிறுத்து. இடி விழுந்து இமயமலை சாய்வதில்லை, காகம் பறந்து கடல் அலை ஓய்வதில்லை. இமயமலை போல் நிமிர்ந்து நில். சின்ன சின்ன தோல்வி கண்டு ஓய்ந்து போகாமல் கடல் அலை போல் தொடர்ந்து ஓயாமல் போராடு. தன்னம்பிக்கை இருந்தால் தடைக்கற்கள் தானே படிக்கற்களாய் மாறும். தன்னம்பிக்கை இருந்தால் தடைக்கற்கள் தானே படிக்கற்களாய் மாறும். உன்னால் முடியும் என நம்பு, உன்னால் முடியும் வரை நம்பு. இதுவே உனக்கு புது தெம்பு. காலத்தின் அருமை கண்டு சற்றே பொறுமையுடன் போராடு நண்பா. வீட்டில் படுத்து உறங்குவதை தடுத்து வாய்மையை எடுத்து தூய்மையாய் உடுத்து காலக்குதிரையின் கடிவாளத்தை நீ கொஞ்சம் இழுத்து வெற்றி காவியங்கள் பல நடத்து. முயற்சி திருவினையாக்கும். வெற்றி பயிற்சி உறுதுணையாக இருக்கும் உனக்கு உன்னோடு என்றும். முன்னோக்கி முதலடி வைத்தால் முடிவினை தொடலாம். ஓரிடமாக இருந்தால் எதைதான் பெறலாம். நீ வைக்கும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு படியாகவும் ஒவ்வொரு படியும் உன் வழியாகவும் மாறும். தடுக்கி விழுந்தாலும் முடங்கி விடாதே. முயற்சி எடுத்த காரியத்தில் மனம் தளர்ந்து விடாதே நண்பா. திருகிவிட்ட விசையைப் போல், ஏவி விடப்பட்ட அம்பை போல் முயற்சியை நிறுத்து. இலக்கினிலே உயரத் தெரியும் நிலவது உறுதியுடன் நீ இருந்தால் உன் உள்ளங்கையில் உறவாடும். விடாமுயற்சியுடன் தூக்கம் தொலைத்து சிட்டுக்குருவியாய் சிறகுதட்டி பறந்து செல். நிஜங்களின் உறுதிக்காய் நிவர்த்தி தேடுகையில் நிழல்களின் ஆதிக்கம் தடையிடும். திடமாய் தெளிவாய் திட்டமிடு. ஆயிரம் தடைகள் அரங்கேறி நின்றாலும் ஆக்கும் செயலை நீ அரியணையில் ஏற்றிடு. முன்னிருக்கும் ஒருவரையும் முட்டாளென எண்ணாதே. முண்டியெடுத்து முன் செல்ல முயற்சி ஒன்றே கைகொடுக்கும் நண்பா. முரண்பாட்டு வாழ்க்கையிலே முடியாதென்ற சொல்லே முட்டுக்கட்டை இட்டுவிடும். தோல்வி தரும் வலியை விட தோற்றுவிடும் என்ற எண்ணமே அதிக வலியை தரும். இதுநாள் வரை உனது பயணம் சோம்பேறியாக அமைந்திருக்கலாம். இதன் பின்னர் உனது பயணத்தை சூரியனை நோக்கி செலுத்து. ஏனெனில் சூரியனுக்கு சென்றவர் இங்கு எவருமே இல்லை நண்பா. நான் செத்து போனால் எல்லாம் சரியாகிவிடும் இல்லையா என்ற நிலைக்கு ஒரு மனுஷனையோ ஒரு மனுஷியையோ தள்ளாது இருங்கள். அதுவே இவ்வுலகுக்கு நீங்கள் புரியும் மாபெரும் கருணை.
முள் குத்தியதால் நடக்க மறுக்கலாமோ? தோல்வியுற்றதால் துவண்டு போகலாமோ? புறந்தள்ளி பயணிப்போம், வெற்றிகளை நாம் அடைவோம். உதவத்தான் நான் இருக்கிறேன், உனக்குள் நீ முயன்றால் இப்படிக்கே முயற்சி. நீ இன்று செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள் நாளை மாறும் வெற்றியின் ஆணிவேர்கள். தோல்விக்கும் வெற்றிக்கும் இடையே ஒரு கணம் நின்று வெற்றியை நோக்கிய பயணம் இது. பாதை மிக கரடுமுரடான காயங்களை தந்து வலிகளை தோற்றுவிக்கும் நிலை இது. அழுத்தம் அழவைக்கும், சிரிப்பை சிறை வைக்கும், மனதை காயங்களால் கலங்கடிக்கும். உள்ளுணர்வு போராட்டம் இறுதி வரை தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்ததால் வெற்றி நமதே. முயன்று கொண்டே இரு நண்பா. எல்லா முயற்சியும் வெற்றியை தருவதில்லை. விதைப்பவை எல்லாம் முளைப்பதில்லை. அதற்காக விதைக்காமல் இருக்க முடியாது. நகர்ந்தால்தான் நதி அழகு, வளர்ந்தால்தான் செடி அழகு, முயன்றால்தான் மனிதன் அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். பரந்து விரிந்த வானம் போல பாதைகள் இங்கு கோடி உண்டு. முதல் படிக்கட்டு முள்ளானாலும் மீதி படிகளில் ரோஜாக்கள் உண்டு. கிறுக்கல்கள் இன்றி கையெழுத்து அழகு பெறாது. கீழே நின்று கூப்பிட்டால் மாங்காய் கையில் வாராது. தவம் செய்யாது வரம் கிடைக்காது. தடுக்கி விழாத மனிதன் இங்கேது நண்பா. முதல் தோல்வியிலே துவண்டு போகாது, முயற்சியை தொடரு, இறைவன் உன்னோடு. ஸோ டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்ஸ், உங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்டோரி, அதுக்கப்புறம் தமிழ் இலக்கணம், கான்ஸ்டியூஷன், ஜிகே, ஹிஸ்ட்ரி, இந்த மாதிரி எந்த மாதிரி நீங்கள் வீடியோஸ் கேட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். Okay, thank you.